DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு புரிந்து கொள்ள முடியவில்லையே என் மனைவியை அப்படி அப்படின்னு சொல்லி கேட்குற கணவன்மார்களுக்கு தான் இந்த பதில். என்னென்னா, மாத விலக்கிற்கு முன் மாத விலக்கிற்கு பின் அப்படி வச்சுக்கலாமா? ஸோ நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற நேரம் வந்து எதுன்னாக்கா மாத விலக்குக்கு முன்னு தான். கண்டிப்பாக மாத விலக்குக்கு பின்னு இருக்காது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பெண்களுக்கு அவங்களுக்கும் தெரியாமல் அவங்களையும் அறியாமல் அவங்களுக்கு வரக்கூடிய சில சிம்டம்ஸ் தான் மாத விலக்கிற்கு முன் அப்படின்னு நான் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு மாத விலக்குன்னா என்னென்னா, ஒரு கருமுட்டை உள்ளே உருவாகி அது வெளியே தள்ளுது பாடி. அந்த வெளியே தள்ளுறதுக்கு அந்த முட்டையினோட கூட கொஞ்சம் பிளட்டும் கொஞ்சம் நீரும் கொஞ்சம் ஒயிட்டும் கலந்து மூணும் சேர்ந்து வெளியே வர்றதுக்கு பேர் தான் மாத விலக்கு அப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு 3 to 5 days வந்துட்டு வரும். அது முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி வந்து இயல்பாக நடந்து கொண்டே இருக்குது ஒரு மாதத்துக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே நடக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கு 1லேருந்து 14 நாள் வரைக்குமே வந்துட்டு அந்த கருமுட்டை வந்து தயாராகின்ட்டுருக்கு. ஸோ 14லேருந்துட்டு அதுக்கு அடுத்த 14 நாள் கருமுட்டை வந்து கருப்பையிலிருந்து அது இப்படி வெடித்து அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் அது இங்கே விழுந்து அது கவ்வி பிடிச்சிக்கிட்டு அது ஃபெலோப்பியன் டியூப் வழியாக வந்து அது வெளியில் வர்றதுக்கு இன்னொரு 14 நாள். ஸோ 14 14 28 நாள். மிச்சம் இருக்கிற 5 நாள் தான் வந்துட்டு உங்களுக்கு வெளியில் வரக்கூடிய நாட்கள். இப்போ அந்த 14 to 14 அந்த ஓவியரியன் ரப்சர் ஆகுது பாருங்கள், அந்த நாளில் தான் வந்துட்டு அவங்களுக்கு உடலில் தன்னையும் அறியாமல் கொஞ்சம் ஹீட் எக்ஸ்ட்ராவாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு பிஃபோர் பீரியட் ஜஸ்ட் ஒரு 5 டேஸ்க்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எப்போவுமே நல்லா தான் இருப்பா, இப்போ சிடு சிடுன்னு இருக்காளே அப்படின்ட்டு. அப்புறம் ஏன் சும்மா சும்மா கோவப்படுறா என்கிட்ட, அப்புறம் ஏன் பொறுமையாகவே இருக்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு. இந்த விஷயத்துக்கு கூடவா நான் இதை விட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சொல்லிக்கிறேன், அப்போ கூட கோச்சிக்க மாட்டான், ஆனால் இப்போ வந்துட்டு அப்படி வந்துட்டு விழுறாளே என்ன அர்த்தம் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு உங்கள் மனைவியை உங்களுக்கு தெரியும், ஆனால் வழக்கத்துக்கு மாறாக இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காளே அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 1 வீக் ஜஸ்ட் பிஃபோர் பீரியட் வந்து உங்களுக்கு இதெல்லாம் ஆப்வியஸாக தெரியும். இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, சில நேரங்களில் பெண்களால் ஓவர் கம் பண்ண முடியும், சில நேரங்களில் பெண்களால், ஏன்னா அது அவர்களுடைய கட்டுப்பாட்டை இழந்து அது உள்ளே வர்றதுனால அவங்களுக்கு அதை பண்ண முடியாது.
ஹெவினஸ் ஆஃப் பிரெஸ்ட் இருக்கும், சிலவங்களுக்கு பெயின்ஃபுல் பிரெஸ்ட் இருக்கும், சிலவங்களுக்கு அடிவயிறு தொட்டாலே வலிக்குதும்பாங்க, சிலவங்களுக்கு தலைவலி வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துடும், இல்லை ரெண்டு தொடைகள்லையும் நிறைய பெயின் வர ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே ஒரே ஒரு சொட்டு மென்சஸ் வெளியே வந்துட்டுனா டப்புன்னு போயிடும். அது எங்கே இருக்குன்னு தெரியும், ஒரே ஒரு சொட்டு வந்தாலும் போய் தெரிஞ்சிடும். ஸோ ஆண்கள் வந்துட்டு இந்த ஒரு காலகட்டங்களை நீங்கள் மனதில் கொண்டு அவங்களோட சுமூகமாக கொஞ்சம் பேசினா பழகினா இதுவும் வந்துட்டு சரியாகும். நீங்களும் புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வாரத்தை தாண்டி போச்சுன்னா அதுக்கப்புறம் நார்மலாக அவள் உங்கள் மனைவி, அதே மாதிரி நல்லவளாகத்தான் அதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு அவள் பொறுப்பு அல்ல. அதனால் நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் சிறந்த முறையில் வாழ்க்கையை நடத்தி செல்லலாம். அடிவயிறு வலிக்குது, மென்சஸ் பெயின் இருக்குதுன்னு சொன்னால் சரியான ஹோமியோபதி டாக்டர்களை அணுகி நீங்கள் மருந்து எடுங்க, அதுவும் சரியாக போகும். நன்றி, வணக்கம்.